முகுந்தன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இது என்னுடைய முதல் படம், மதராஸ் மாஃபியா கம்பெனி. இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டுக்கு வந்து எங்களை வாழ்த்த வந்த இயக்குனர் முன்னோடிகள் திரு செல்வமணி சார் அவர்களுக்கும், ஆர்.வி. உதயகுமார் சார் அவர்களுக்கும், பேரரசு சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற பத்திரிகை, ஊடக, சமூக வலைதள நண்பர்களுக்கும் நன்றி. என்னுடைய ப்ரொடியூசர் வந்து அவர் பேசிக்கலாக ஒரு அட்வொகேட்டு. ஆனால் அவருடைய பேஷன் வந்து சினிமா. நான் அவரை பற்றி என்னென்னலாம் சொல்லணும்னு நினச்சனோ அது எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த ஷூட்டிங் திட்டமிடப்பட்டு எல்லாமே கரெக்டாக எந்த பிரேக்கேஜ் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக வந்து முடிஞ்சது காரணம் அவருடைய ஒத்துழைப்பு தான். செல்வமணி சார் சொன்ன மாதிரி அதில் என்ன நம்ம பண்ணோன்றத சக்ஸஸ் மீட்டில் சொல்கிறோம். கண்டிப்பாக அவர் என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு அதை சொன்னார். அதை கண்டிப்பாக சக்ஸஸ் மீட்டில் சொல்லுவோம். அது ப்ரொடியூசரே அப்புறம் சொல்லுவார். ஸோ எல்லாருக்குமே டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே சம்பள பாக்கின்றதே கிடையாது. அன்னன்னைக்கு ஒர்க் அன்னன்னைக்கு கொடுத்துருவார். பெப்சி தொழிலாளருக்கு எல்லாருக்கும் அந்த சம்பளம் அன்னைக்கே போயிடும். வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். அவரே கிளம்பி வருவார். கோர்ட்ல கேஸ் இருக்கும், முடிச்சிட்டு 4 மணிக்கு கிளம்பி அங்கேருந்து ராணிப்பேட்டிலேருந்து வருவார். வந்து அவர் கையால் செட்டில் பண்ணிட்டு தான் நைட் 12 மணி 1 மணிக்கு போவார். அது மாதிரி அதில் ரொம்ப தெளிவாக இருந்தார். அவருடைய நல்ல மனசுக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். அதே மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வரும்போது ஒரு அந்த கிளாரிட்டி ஒன்று இருக்கு அவர்கிட்ட. அவர் தான் அந்த படத்தோட கதை. ஆக்சுவலாக சாரோட மிஸ்ஸஸ் பேர் வரும் சுஜாதா ரங்கராஜன் மாதிரி, இது சுஜாதா சுகந்தி அண்ணாதுரை அப்படி வரும். அவர்கிட்ட பொதுவாக ப்ரொடியூசர்கள் வந்து பணத்தோட படம் பண்ண வருவாங்க. பணத்தோட சேர்ந்து கதையோட வந்தார். ஒரு 4-5 அவுட்லைன் சொன்னார். நான் வெவ்வேறு கதைகள்லாம் மூவ் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டைம்ல. எனக்கு ரெண்டு பேருக்கும் பொதுவான நண்பர் விநாயகமூர்த்தின்னு ஒருத்தர், அவர் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. ஸோ அவர் என்கிட்ட இருக்கிற லைனை கேளுங்கனாரு. அவர் சொன்ன 4-5 லைன்ல ஒன்று கொஞ்சம் ஸ்பார்க்கிங்காக இருந்தது. ஸோ அதை டெவலப் பண்ணி அவர்கிட்ட சொல்லும்போது ரொம்ப திருப்தியாக இருந்தது. உடனே ஆஃபீஸ் போட்டார், உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டார். இது எல்லாமே 6 மாசத்துல முடிச்சிட்டோம் படத்தை. அதே மாதிரி இந்த கதை வந்து இதுதான் ஃபைனல் முடிவான உடனே யாரை வச்சு பண்றதுன்றது பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருந்தது. ஆனால் எனக்கு வந்து ஆனந்தராஜ் சார் பண்ணாதான் கரெக்டாக இருக்குன்னு சொன்ன உடனே இம்மிடியட்டாக அவர் அக்செப்ட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அவர் நோ லுக்கிங் பேக், அவர் தான் வேணும். சார் சொன்ன மாதிரி 2-3 தடவை போய் மீட் பண்ணணும், பேசணும், நிறைய விஷயங்கள் கொஞ்சம் எல்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் வரணும் இல்லைங்களா. அவருடைய விருப்பமும் ஒன்று இருக்கு. அவர் வந்து ஒரு சாதாரண, நீங்கள் வந்து ஹீரோவாக பார்த்துருக்கலாம், வில்லனா பார்த்துருக்கலாம், காமெடியனா பார்த்துருக்கலாம், வெர்சடைல் ஆர்டிஸ்ட் அவர், கிரேட் கிரேட் ஆர்டிஸ்ட் அவர். அவர் கொடுக்குற சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து இன்னைக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை இண்டஸ்ட்ரியில். நான் ஓப்பனாக சொல்வேன், அதை நான் சார்கிட்டே சொல்லியிருக்கேன். ஒரு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா ரங்காராவ் சார் சொல்லுவாங்க, டிஎஸ் பாலையா சார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க எல்லாம் ஒரு பர்டிகுலர் ஜானர்ல தான் பண்ணாங்க. இவர் எல்லாமே பண்றாரு. இப்போ பேரரசு சார் சொன்னது கூட நான் மறுத்து சொல்றேன்.
ஏன்னா அவரை பார்த்தா சிரிப்பு தான் வருதுன்னு சொல்றீங்களே, நீங்க படம் பாருங்க சார். இது எல்லாமே பிளண்ட் பண்ணி ஒரு யூனிக்கான கேரக்டரைசேஷனா இருக்கும். அதை மிக அழகா உள்வாங்கி இன் அண்ட் அவுட் சூப்பராக பண்ணிருக்காரு. Thank you sir, thank you sir. You are such a wonderful artist. அதில் நோ டவுட். பெரிய கோஆப்ரேஷன். அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட எத்தனை நாள் நான் சொல்லணும், கரெக்டாக அந்த நம்பர் ஆஃப் டேஸ்ல முடிச்சேன் படத்தை. அவரு ஸ்டன் ஆயிட்டார், எப்படி அவ்வளோ அப்படியே கத்திரிக்கோள் நறுக்குன மாதிரி கரெக்டாக எப்படி பிளான் பண்ணி பண்ணாங்க. இன்னொன்று, அவர் வந்து கேரவனில் உட்காந்துட்டு ஒரு சீன் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம், பண்ணிட்டு போகலாம். ஒரு நாள் கூட அப்படி பண்ணதில்லை. அவர் சொன்ன மாதிரி 4 சீன் 5 சீன் ஆகும். காலையில் வந்தாருன்னா சில சமயம் 1.5 கால் ஷீட் 2 கால் ஷீட் போகும்போது நைட் வரைக்கும் அப்படியே முடிச்சு கொடுத்துட்டு போவார். அவருக்கு அது பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுதான் அந்த passion, dedication. Hats off sir, hats off to you. அதே மாதிரி சம்யுக்தா, இந்த கேரக்டருக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் போது எனக்கு ஃபிசிக்கலாகவும் லுக்காகவும் இருக்கணும், அதே மாதிரி அந்த பர்ஃபார்மன்ஸும் சட்டிலாக இருக்கணும், ரொம்ப ரிஜிடாக இருக்கணும். ஸோ நிறைய பேர் பார்த்தோம். அப்புறம் நம்ம பிஆர்ஓ சதீஷ் சார் தான் எனக்கு ரெஃபர் பண்ணார். அவங்க போய் கதை சொன்னேன். கதை கேட்டு முடிச்ச 1 ஹவரில் நான் இதை பண்ணுறேங்க, எனக்கு ரொம்ப நாளாக இது மாதிரி பண்ணணும்னு ரொம்ப ஆசை, ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அது இல்லாமல் இது வேற மாதிரி இருக்கு பண்ணுறேன்னாங்க. அதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டாங்க. ஒரு ஃபைட் ஒன்று பண்ணியிருக்காங்க, நீங்கள் பாருங்க. ஸோ அமேசிங், she was எக்ஸலண்ட்டாக பண்ணிட்டாங்க. மாஸ்டரோட பேசிட்டு அவங்க ஏதாவது ரிஸ்க் ஆகிட போகுதுன்னு சொல்லி ஒரு டூப்பை கூப்பிட்டு வந்துட்டோம் காலையிலே சேஃப்டிக்கு. ஆனால் ஒரு ஷாட்டு கூட டூப் போடுறதுக்கு அலோவ் பண்ணவே இல்லை. இந்த டே எல்லாம் ஒர்க் பண்ணாங்க, எல்லாமே ஒரிஜினல் ஷாட்ஸ். Thank you Samyuktha. அதே மாதிரி தீபாக்கா ஃபென்டாஸ்டிக். அவங்க இன்னைக்கு இருக்க எல்லா கேரக்டரும் பண்றாங்க. அம்மா கேரக்டர் பண்றாங்க, ஒய்ஃப் கேரக்டர் பண்றாங்க, அக்கா கேரக்டர் பண்றாங்க, ஒரு கேரக்டர் எல்லா கேரக்டர்லயுமே ரொம்ப பிரமாதமா கலக்கிட்டீங்க. தேங்க்யூக்கா. அதுக்கப்புறம் முனிஷ்காந்த் சார் இன்னைக்கு வர முடியல, வேற ஷூட்ல இருக்காரு. ஆராத்யா அவங்களும் ரொம்ப சட்டிலா பண்ணாங்க, என்ன வேணுமோ அதை கரெக்டா பண்ணாங்க. அதே மாதிரி நடிச்ச மற்ற எல்லாருமே பிரமாதமா பண்ணாங்க. இந்த படம் இன்னைக்கு விழா நாயகன் நம்ம ஸ்ரீகாந்த் தேவா சார், அவர் சார் செல்வமணி சார் சொன்னதான் கரெக்டான வார்த்தை. அதுதான் அந்த அனுபவம், அந்த மெச்சூரிட்டி. சார் சொன்ன வார்த்தை, நீங்க இருக்கிற இந்த இடம் சரியான இடம் இல்லை sir, your heights are there, நீங்க கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்கன்னா நிச்சயமா வரலாம். ஆனால் அவ்வளோ டேலண்டட் பர்சன், இன்னொன்று அவ்வளோ ஹம்பிள் பர்சன். இந்த படத்துல 2 சாங் இருந்தால் போதும் பிளான் பண்ணோம். ஆனா படம் ஓவராலாக பார்க்கும்போது அந்த பிளேஸ்மெண்ட்ல வேற ஒரு சாங் வச்சிருந்தேன் மாண்டேஜ், அது அப்புறமா சொல்றேன். ஆனா அந்த இடத்துல ரொம்ப கான்ஃபிடண்டா போல்டா, ஏன் சார் வேற சாங் போடணும், அதுக்கு ஈக்குவலண்டா அதோட டாப் நான் ஒன்று போடுறேன்னு சொல்லி ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாரு அந்த சாங். அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல ஒரு தீம் சாங் தான் நல்லா இருக்கும்னு சொன்னேன், அதையும் ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாரு, சம்பளமே வாங்கல. அந்த dedication super, hats off sir.
அப்புறம் லிரிஸ்ட் நம்ம கு கார்த்திக் சார், அவர் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல பிரமாதமா எழுதுறாரு. நல்ல லைன்ஸ் ஸ்பான்டேனியஸா எழுதுறாரு. அது ஒரு பெரிய ப்ளஸ். கவிஞர்கள் டியூனை வாங்கிட்டு போய் 2 நாள் கழிச்சு வாட்ஸ்அப்ல அனுப்புறது, அது அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஸ்பான்டேனியஸா லைன்ஸ் சொல்றாரு, அழகான தமிழ் சொல்றாரு, அந்த கான்செப்ஷனோட சொல்றாரு அழகா. வாழ்த்துக்கள். எங்க நம்ம படத்துல இணைஞ்சு நீங்க வேலை செஞ்சு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த படம் வந்து குறித்த டைம்ல முடிச்சிருக்கேன்னா அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் அசோக் ராஜ், நம்ம படத்தோட கேமராமேன். அவர் இன்னைக்கு வர முடியல, அவர் திருச்சியில ஒரு ஷூட்டிங்ல இருக்காரு. அவர் இல்லைன்னா இந்த பிளான் நம்ம பிளான் பண்ணபடி முடிச்சிருக்க முடியவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கேமராமேன் அமைகிறதுன்றது ஒரு வரப்பிரசாதனே சொல்லுவேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவார், அதில் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். கொஞ்சம் எங்களுக்குள்ள முரண்பாடுகள் வரும், கோபம் வரும். ஆனால் அடுத்த செகண்ட் சார் அடுத்து என்ன சார் வந்து நிற்பார், அவ்வளோ ஃபாஸ்ட். ப்ரொடியூசர் சார், நீங்கள் அடுத்து என்ன வச்சு பண்ணாலும் சரி, யாரை வச்சு பண்ணாலும் இந்த மாதிரி கேமராமேன் டெக்னீஷியன் யூஸ் பண்ணுங்க சார் தயவு செஞ்சு. ஏன்னா அவருக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ்வளோ அற்புதமான ஒரு டெக்னீஷியன், ரொம்ப ஹம்பிள் தான் வரும். அதே மாதிரி எடிட்டர் சார், இந்த படம் வந்து ஒரு 2 hours 40 minutes இருந்தது. அதை நான் வந்து ஒரு 2 hours வைக்கலாம் இல்லை 2:05 வைக்கலாம்னு பிளான் பண்ணேன். ஃபுல்லாக எடிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 2-3 வெர்ஷன்ஸ் பண்ணோம். எதுவுமே முகம் சுளிக்காம திரும்ப திரும்ப உட்காந்து ஃபுல் படத்தையும் எடிட் பண்ணி நறுக்கி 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 அழகாக கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ ஃபாஸ்ட் பேஸில் இருக்கும். அதுக்காக வந்து லேக், அது லேக் இல்லாமல் இருந்தால் மட்டும் பரவாயில்ல, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் அவரும் வந்து மிகப்பெரிய அளவில் கோஆப்ரேட் பண்ணார், எஃபர்ட் போட்டுட்டே இருப்பார், அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருடைய ஒத்துழைப்பு எல்லாமே சாத்தியமே இல்லை, அதனால எல்லாருக்கும் நன்றி. சாரி, ஒன் செகண்ட், thanks சொல்லணும். எல்லாரும் யாரையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நோட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆமாம் சார், அதே மாதிரி இந்த டீம், எங்கள் டீமில் நான் நிறைய பேர் அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கல சார். உண்மையிலே ஒரு கோ டைரக்டர், அவர் என்னுடைய நண்பர், அவர் ஏற்கனவே படம் பண்ணவர் தான், மிஸ்டர் துரை கே முருகன். அவர் நட்பு ரீதியாக இணை இயக்குனராக வந்து ஒர்க் பண்ணாரு. இன்னொரு 3 பேர் மட்டும் தான் வச்சுட்டேன், சிவசக்தி பெருமாள், கௌசல்யா சேகர், ஸ்ரீதர். 3 பேரும் அவ்வளோ டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணாங்க. இத்தனைக்கும் நான் ஓப்பனாக சொல்லணும்னா அவ்வளோ பெரிய சம்பளம்லாம் கொடுக்கல. எனக்கு முதல் படம் வந்து ஒர்க் பண்ணுன்னா நட்பு அடிப்படையில் தான் வந்தாங்க. ஆனால் சம்பளம் கொடுத்தோம். ஆனால் அவங்க போட்ட எஃபர்ட்ன்றது எனார்மஸ் எஃபர்ட். இல்லைன்னா இதுதான் இந்த டீம் இல்லைன்னா அது சாத்தியமே இல்லை. அதுதான் உண்மை. அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதே மாதிரி பிஆர்ஓ சாருக்கு நன்றி. One second sir. முடிச்சுக்கலாம். முக்கியமா என்னுடைய ஆமாம் டான்ஸ் மாஸ்டர்ஸ் 2 பேருமே வர முடியாமல் போச்சு, அவங்க ஷூட்டில் இருக்காங்க. ராதிகா மாஸ்டர் அண்டு Dheena master. அப்புறம் ஃபைட் மாஸ்டர், அவரை வந்து அவ்வளோ சுறுசுறுப்பு, அவ்வளோ சுறுசுறுப்பு. நீங்கள் ட்ரெய்லரில் கொஞ்சம் தான் பார்த்தீங்க, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், படத்தை பாருங்கள், வேற லெவல். அதே மாதிரி Samyuktha should thank him also. ஏன்னா அவங்கள அவ்வளோ சேஃபாக பார்த்து கரெக்டாக பண்ணி அவங்கள எந்த ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட ஆகாமல் அவங்கள நீங்கள் அனுப்பிச்சு விட்டோம். ஆனால் நீங்கள் ஃபைட்டை பாருங்கள், விஜய் சாந்தி மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவங்க இன்னொரு விஜய் சாந்தி ஆக போகிறாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆராதேஸ்வரர், அதே மாதிரி மற்ற யார் பேர் விட்டு தான் மன்னிச்சுங்க. எல்லாரும் உங்களுக்கு நன்றி. முக்கியமாக என்னுடைய இத்தனை வருட போராட்டம் இந்த சினிமா பயணத்தில் ஒரு டைரக்டராக இன்றைக்கி நிற்கிறேன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய ஃபேமிலி சப்போர்ட். அதுக்கு என்னுடைய ஒய்ஃப் வித்யாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை பெற்றெடுத்த அம்மாவுக்கு நன்றி. முக்கியமாக என்னுடைய பிரதர், யங்கர் பிரதர் சண்முகம், அவர் ஊரில் இருக்கார் வரல, அவர் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவார், அவ்வளோ மாரல் சப்போர்ட். அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் என்றைக்கும் சினிமா விட்டு ஓடிப்பேன். அதனால அவங்க எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக அந்த படம் வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர் சார் வந்து ரொம்ப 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 ஹாப்பி. ஏன்னா இந்த அவுட்லைன் சொன்னது அவர். இன்ச் பை இன்ச் நான் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அப்டேட் பண்ணேன். ஃபுல் டைலாக்லாம் எழுதி ஃபுல்லாக படிச்சுட்டு போகலான்னு திருப்தியாக சொன்னார் இல்லைங்களா. படம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி, திருப்தியாக தான் இருக்காரு. ஸோ நவம்பர் மாதம் நம்ம ரிலீஸ் பிளான் பண்ணுறோம். நம்ம பத்திரிகை, டிவி, ஊடக, சமூக வலைத்தள ஊடக நண்பர்கள் இந்த படத்தை நல்ல முறையில் ஆடியன்ஸுக்கு கொண்டு சேர்க்கணும். நாங்கள் வெற்றி பெறணும். எங்களை மாதிரி நிறைய பேருக்கு இந்த ப்ரொடியூசர் வாய்ப்பு தரணும். சினிமா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி சார். அண்ணா புரொடக்ஷன் சுகந்தி அண்ணாதுரை தயாரிப்பில் AS Mukundan இயக்கத்தில் மதராஸ் மாஃபியா கம்பெனி திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்க போகுது. சார், ஃபர்ஸ்ட் போட்டோ ஸ்டில்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் கேமராமேன்ஸ் வந்து ஒத்துழைப்பு கொடுப்போம். ஃபர்ஸ்ட் வீடியோக்கா? Okay okay okay. So சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட படக்குழுவினர்கள் இணைந்து இசைத்தகடை பெற்றுக் கொள்வார்கள். Sir, photographers kindly cooperate. First video முடிச்சுக்கிறாங்களா, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டில்ஸ் எடுத்துக்கலாம். ப்ளீஸ். ரெடியா சார்? மொபைல்ஸ் கொஞ்சம் மொபைல் ஃபோன்ஸ் டவுன் பண்ணுங்க. சார், வீடியோ ஓகேவா? Now stills. Okay, now stills.
Sir, கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. Ready sir? Sir, straight sir. Okay sir.